ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.1ல் ரெண்டாவது தலைப்பு பாருங்கள். என்ன கேட்டுக்கிறாங்க, சரியா தவறா என கூறுகன்னு அதில் 3 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க, கழித்தல் 32இன் கூட்டல் எதிர்மறை கழித்தல் 32ன்னு சொல்லியிருக்கு. கூட்டல் எதிர்மறைனா கழித்தலை கொடுத்துருந்தாங்கன்னா அது கூட்டல் எதிர்மறை வரும், அது கூட்டலை கொடுத்துருந்தாங்கன்னா கழித்தல். ஆனால் இங்கே கழித்தல் 32க்கு தான் கேட்டுக்கிறாங்க, அப்போ கூட்டல் 32 வரும். ஆனால் இங்கே கழித்தல் 32ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதுக்கு கூட்டல் 32ன்னு வரும் ஆன்சர். அப்போது இது தவறு. அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள், கழித்தல் 90 கூட்டல் கழித்தல் 30 is equal to 60ன்னு சொல்லி. கழித்தல் கழித்தல்னாலே கழித்தலே தான் வரும். ஆனால் நம்பர்ஸை நம்ம கூட்டிடணும். அப்போ 90 30 கூட்டினீங்கன்னா எவ்வளோ, 120. அப்போ கழித்தல் 120 வரும். இதுக்கு ஆன்சர் ஆனால் 60ன்னு சொல்லியிருக்கான். அப்போது இது கூட தவறு. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, கழித்தல் 125 கூட்டல் 25 is equal to கழித்தல் 100. அப்போ இது சரி. ஏன்னா கழித்தல் கழித்தல் கூட்டல்னா கழித்தல், அப்போ கழிச்சிடணும் நம்ம. 125ல் 25 போச்சுன்னா 100. பெரிய நம்பர் குறியோட குறி வந்து கழித்தல், அதனால கழித்தல். அப்போ இது வந்து சரி. புரிஞ்சுதுங்களா? ரெண்டாவதுல இருந்தது 3 கொஷினுக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம், அவ்வளோதான்.